படித்தது ரொம்ப மனசுக்கு நெகிழ்ச்சியாக நிறைவாக இருந்த ஒரு தகவல் உங்கள்கிட்டலாம் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இந்த வருஷம் மட்டும் ஐஐடி, என்ஐடி, நிஃப்ட் மாதிரியான தேசிய அளவில் இருக்கிற சிறந்த பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில் அரசு பள்ளியில் படித்த ஆதி திராவிட மாணவர்கள் 95 பேருக்கு சீட் கிடச்சிருக்கு. இது என்ன தம்பி ஆச்சரியம் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை மாதிரியான நகர்ப்புறங்களில் மெட்ரோபாலிஸ் சிட்டியில் இருக்கிற ஒரு பையன் ஒரு பெரிய நேஷனல் இன்ஸ்டியூட்டில் போய் சேர்ந்தானா வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும்னு தெரியாது. ஆனால் ஒரு பட்டிக்காட்டில், ஒரு மலை கிராமத்தில், ஒரு சின்ன சிற்றூரில் இருக்கிற ஒரு பையன் போய் இது மாதிரியான ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் சேரும்போது அது கிராமத்துக்கே பெரிய வெளிச்சமாக இருக்கும். எனக்கு எப்பயுமே இந்த ஆதங்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தில் சேர்றதுக்கான வழிகாட்டுதலும் விழிப்புணர்வும் பயிற்சியும் ஏன் கிராமத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு வரவே மாட்டேங்குது? இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி என்ன பண்ணுறது, ஏதாவது பண்ணிட முடியாதெல்லாம் தவிச்சிருக்கேன், புலம்பியிருக்கேன். ஆனால் இப்போ இந்த நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமாக அரசு பள்ளி பிள்ளைகளில் போய் சந்திச்சு, சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற பிள்ளைகளை போய் பிடிச்சி அவங்களுக்கு உயர்கல்விக்கான வழிகாட்டுதலை தமிழக அரசு கொடுக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் வியப்பாக இருக்கு. இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே நிறைய அரசு பள்ளியில் படிக்கிற சிரமப்படுற பிள்ளைகளுக்கு நல்லது நடக்குது. அதில் இந்த வருஷம் 95 பேர் ஐஐடி, என்ஐடி, நிஃப்டில் போய் சேர்ந்திருக்காங்கிறது மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த மாதிரியான விழிப்புணர்வுகள் அரசு பள்ளிகளுக்கு வருதுன்னா அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் தயவு செஞ்சு அதை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பெரிய பணியை செய்யணும். நான் முதல்வன் திட்டத்தின் மூலியமாக பல ஏழை குழந்தைகளுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்சிருக்கிற தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இந்த காணொலி மூலியமாக ஒரு பெரிய நன்றி தெரிவிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.